கேள்வி பதில் பகுதியுடைய முதல் கேள்வி கிருத்திகா சிவசுப்பிரமணியன் கேட்டது. இப்போ என்னுடைய கேள்வி, உங்களை நிறைய பேர் பாராட்டியிருப்பார்கள் ஒரு எழுத்தாளராக. அப்போ நீங்கள் இதுதான் நான் எழுதிய நாவல்னு கர்வமாக நினச்ச நாவல் எது? நீங்கள் எழுதிய நாவல்களில் வர கதை நாயகிகளில் யார் நீங்களாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்கள் நாவல்களில் வர கதை மாந்தர்களின் பெயர்களை எப்படி சுத்தமான தமிழ் பெயராக யோசிக்கிறீங்க? சாயாலி, சாரா, அதியன், அருள்மொழி எப்படி அழகான பெயர்கள். வணக்கம் கிருத்திகா. நீங்கள் நிறைய விஷயம் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில். எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்னோட கதையும் காமாட்சி அக்காவோட குரலும் பிடிச்சிருக்கிறத நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேற என்ன சொல்ல, நன்றி. ஸோ இப்போ உங்கள் கேள்விக்கான பதில், நான் என்ன பாராட்டியிருக்காங்க அது உண்மைதான். ஆனால் நான் எந்த நாவலையும் இது நான் எழுதின நாவல் அப்படின்னு சொல்லி என்னென்னா கர்வமாக இல்லை என்ன பண்ணதில்லை அப்படின்னு நான் நினச்சதில்லை. ஏன்னா நான் நாவல் எழுதணும்னு ஆசைப்பட்டதே எதுக்காக தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை சிலருக்கு சொல்லணும், அதை பிளாண்டாக சொல்கிறத விட வாழ்க்கை பாடமாக ஒரு கதையாக சொன்னால் என்னென்னா சீக்கிரம் ரீச் ஆகும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டி தான். கதையாக சொன்னால் இது அவங்க மனசில் பதியும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் நாவல் எழுத வந்ததே தவிர, மற்றபடி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் பாராட்டு கிடைக்கும், பணம் கிடைக்கும், இது என்னென்னா புகழ் கிடைக்கும், நாம் இதை கர்வமாக இது பண்ணிக்கலாம், 4 பேர்த்துக்கு நம்மளை அடையாளமாக காட்டிக்கலாம், இதுக்காகலாம் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா எழுத வரல. எனக்கு என் மனசில் இருக்கிறத சொல்லணும்னு தோணுச்சு, அது ஏதாவது ஒரு வகையில் கடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இப்போது இந்த யூடியூப்பு அது இதுன்னு பிளாட்ஃபார்மெல்லாம் க்ரியேட் பண்ணி இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம், 10 பேர்த்துக்கு போய் சேர்றது 100 பேர்த்துக்கு போய் சேருமா அப்படிங்கிற ஒரே ஆசைக்காக மட்டும்தானே தவிர வேற எல்லாம் எதுவும் இல்லை. ஆமாம், எனக்கு இதிலிருந்து காசு வருது, எனக்கு இதிலிருந்து பாராட்டு வருது, இதிலிருந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா லாபங்கள்லாம் வரத்தான் செய்யுது. ஆனால் என்னுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிடையாது, மேக்ஸிமம் ஆஃப் பீப்புளுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அப்புறம் உங்கள் கதை நாயகிகளில் யாரா நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னு கேட்டால், இல்லறம் நல்லறமாக கதையில் வர என்னன்னு பார்த்தீங்கன்னா புலிக்குட்டியாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசை. ஸோ முன்னாடி இருந்து படிச்சுட்ருக்கிற என்னோடய க்ளோஸ் சர்க்கிளுக்கு தெரியும் அந்த 2 கேரக்டர், அதாவது அந்த பிரகாஷ் கேரக்டரும் வந்து கிருத்தி கேரக்டரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் தான் அப்படின்னு. ஏன்னா நான் எங்கள் 2 பேர்த்த என்னன்னு பார்த்தீங்கன்னா நரேட்டடாக வச்சு எழுதின ஸ்டோரி அது. ஸோ நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் எனக்கு அந்த கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு ஹார்ட். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நான் ஒரு மாமியாராக இருந்தால் இப்படி ஒரு மாமியாராக தான் இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு விஷன் வச்சுருப்போம்ல, அப்படி நான் எழுதின கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு மாமியாரில் வர எழில், நான் எழில் மாதிரி ஒரு மாமியாராக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு அப்படி தான் இருப்பேன், நான் மாமியாராக இருந்தால் எப்படி இருப்பேன் அப்படின்னு இமேஜின் பண்ணி எழுதுனது. ஸோ எனக்கு எழிலும் புலிக்குட்டியும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்பெஷல். நான் அந்த கேரக்டராகவே இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்றேன். நான் என்ன தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டராகவே இமேஜின் பண்ணி நான் எழுதினேன். அப்புறம் கதை மாந்தர்களின் பெயர்கள் எப்படி சுத்தமாக அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இது சுத்தமான தமிழில் இப்படி தான் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணிடலாம் நான் எடுக்கிறது கிடையாது. ரேண்டமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறதுல என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா எடுப்பேன். ஸோ முக்கால்வாசி நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், நான் எடுக்கிற சில லெட்டர்ஸ் இருக்குல்ல, அந்த KSA இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் அதிகமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பேர் வச்சுருக்கிறது. அப்புறம் எனக்கு ஏங்கிற இதில் லெட்டரில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஆ ஏ இதில் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த காரணத்தினால என்ன பண்ணியிருந்திருப்பேன்னு பார்த்தீங்கன்னா நேம் சூஸ் பண்ணியிருப்பேன். இதை இப்படித்தான் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாம் எடுக்கல. வாசிக்கும் போது இந்த பேர் பிடிச்சிருக்கு, அதனால இந்த பேரை நம்ம கதைக்கு என்ன வச்சுப்போம் அப்படின்னா வச்சுப்போம். நான் ஒரு கேரக்டர் உருவாக்கியிருப்பேன்ல, அந்த கேரக்டருக்கு இந்த பேர் வச்சா செட் ஆகுமா அப்படின்னு நான் அந்த கேரக்டருக்கு பேர் வச்சு பார்ப்பேன். நாம் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த பேர் சூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி என்னோடய கேரக்டருக்கு நான் பேர் சூஸ் பண்ணுவேன். அப்படி சூஸ் பண்ணி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு என்ன பண்ணிப்பேன் அப்படின்னு வச்சுப்பேனே தவிர இதுக்காக எந்த மெனக்கெடல்களுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நார்மலாக எல்லா ரைட்டர்ஸும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேம் தேடுற மாதிரி நேம் தேடி பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த கேரக்டருக்கு வச்சிடுறது, அவ்வளோதான். என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் செய்கிறனே தவிர வேற எல்லாம் எதுவும் செய்யலை. அண்ட் thanks Kiruthika, எனக்கு இந்த கேள்வி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நன்றி.